உழைப்பு பொறுப்பின் உடன்படிக்கை. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆதியாகமம் இரண்டு பதினைந்து. ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களது வாழ்வில் வெற்றியை தேடித்தரும். உழைப்பதும் அதன் ஆசிகளோடு வாழ்வது கடவுள் படைப்பின் மகுடமாகிய மனுக்குலத்திடம் எதிர்பார்க்கின்ற ஒன்று. பல நேரங்களில் பல நாட்கள் நொண்டியடித்த நிறுவனங்கள் முந்தியடித்து திடீரென்று முன்னேறுவதை நாம் பார்க்கின்றோம். இருளில் கிடந்த சில இல்லங்கள் எதிர்பாராத நேரத்தில் வெளிச்ச விழுதுகளால் எழுந்து நிற்பதையும் நாம் காண்கின்றோம். நட்டத்தில் மூழ்கி கன்னத்தில் கை வைத்த கடைகள் சட்டென்று பிரகாசிப்பதைக் கண்டு அதிசயிக்கின்றோம். வறுமை வாட்டிய சில மாநிலங்கள் வேறு கொண்டு எழுந்து நடைபோடுவதை பற்றியும் நாம் படிக்கின்றோம். இவைகள் எல்லாவற்றிற்கும் காரணம் உழைப்பு. உழைப்பை ஒரு நாட்டின் பண்பாடாகவும் நெறியாகவும் ஆக்குபவனே தலைவன் ஆகின்றான் என்பது மூத்தோர் வாக்கு. அடுத்தவர்களுக்காக உழைத்தால் அது சேவகம். நம் உள்ளுணர்வுக்காய் பணியாற்றினால் மட்டுமே அது உழைப்பு. நமக்காக உழைக்கின்றோம் என்று ஈடுபடுபவனே நிறுவனத்தின் தலைமை பொறுப்பில் அமர முடியும். ஏதேன் தோட்டத்தின் உரிமையை ஆதி மனிதனிடத்தில் கொடுத்து அதை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் கட்டளையிட்டார். பொறுப்போடு உழைப்பது கடவுளோடு உள்ள உறவை மீட்டெடுக்கும். நிலமும் அதன் வளமும் முதன்மையாய் காக்கப்பட வேண்டியவை. அப்படியெனில் மட்டுமே அதன் பலனை அனுபவிக்க முடியும். வாழ்வை வளப்படுத்தவும் இயலும். இன்றைய நாட்களில் கடவுள் நம்மிடம் பலவிதமான பொறுப்பின் உடன்படிக்கையாகிய உழைப்பை தந்திருக்கின்றார். அவைகளை நாம் உண்மையுடனும் பொறுப்புடனும் செய்து வாழ்வில் வெற்றி பெறுவோம். ஜெபம். நம்பிக்கையின் இறைவா, படைப்பின் தொடக்கத்திலே ஒப்படைக்கப்பட்ட உழைக்கும் பொறுப்புக்கு ஏற்ப உண்மையுடன் நடந்திட ஊக்கப்படுத்தி அருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.